வணக்கம். மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. சந்திரன் முதல் வீட்டில் வியாழன் அமைவதால் ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் பிராணாயாமம் செய்வதன் மூலம் உங்கள் பல பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். இது போன்ற சூழ்நிலையில் இந்த வாரம் பல பணிகளில் உங்கள் ஆற்றலை பயன்படுத்தாமல் தேவையான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இந்த வாரம் சனி சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் பணம் பிரகாசிக்கும் முன் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் அவசரப்பட்டு பணம் தொடர்பான எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். குறிப்பாக முக்கியமான நிதி ஒப்பந்தங்களை பேச்சுவார்த்தை நடத்தும் போது நீங்கள் உங்கள் நேரத்தை எடுத்து கவனமாக சிந்திக்க வேண்டும். உங்களின் பல தீய பழக்கங்கள் மற்றும் உங்கள் சொந்த விதிமுறைகளின்படி வாழும் உங்கள் மனநிலை காரணமாக உங்கள் குடும்பம் இந்த வாரம் மிகவும் மகிழ்ச்சியற்றதாக இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தின் வெவ்வேறு உறுப்பினர்களிடமிருந்து அறநெறி பற்றிய பல விரிவுரைகளை நீங்கள் பெறலாம். இது உங்கள் இயல்பில் பிடிவாதத்தை தருவது மட்டுமல்லாமல் உங்கள் உறவுகளிலும் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. வீட்டை விட்டு வெளியே உள்ள ஒரு நல்ல பெரிய கல்லூரியில் சேர்க்கை பெற நினைத்தால் இந்த நேரத்தில் வாய்ப்புகள் சற்று சாதகமாகவே இருக்கும். எனவே பல மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெற வேண்டும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் எக்காரணம் கொண்டும் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும். இல்லையெனில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வருந்த வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் எப்பொழுதும் ஆற்றலுடன் இருப்பீர்கள். ஆனால் இன்னும் உங்கள் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் பழமையான மற்றும் கனமான உணவை தவிர்க்கவும். தவறுதலாக கூட உங்கள் உணவை தவறவிடாதீர்கள். மேலும் முடிந்தவரை இடையிடையே பழங்களை உட்கொண்டு வரவும். இந்த வாரம் ராகு சந்திரன் பதினொன்றாம் வீட்டில் அமைவதால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். சந்திரன் ராசியிலிருந்து பன்னிரண்டாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் லாபத்துடன் நீங்கள் பல்வேறு வகையான முதலீடுகளை நோக்கி ஈர்க்கப்படுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் எந்த வகையான முதலீடுகளைச் செய்யும் போதும் சிறப்பு கவனம் செலுத்தவும். கூட்டாண்மை வணிகங்கள் மற்றும் புத்திசாலித்தனமான நிதி திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிர்க்கவும் நீங்கள் சிறப்பாக அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த வாரம் உங்களின் அதீத உணர்ச்சித் தன்மையால் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் போவீர்கள். இதனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்களைச் சுற்றியுள்ளவர்களுடன் நீங்கள் சண்டையிடாமல் இருப்பது நல்லது. இல்லையெனில் நீங்கள் தனித்து விடுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் சகாக்கள் சகாக்கள் உதவிக்கரம் நீட்டலாம். ஆனால் அவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அவர்களால் உங்களுக்கு அதிகம் உதவ முடியாது. தொழில்முறை படிப்பில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு பலன் கிடைக்கும். அதனால் உங்கள் விருப்பப்படி எந்த ஒரு நல்ல கல்வி நிறுவனத்திலும் சேர்க்கை பெற முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் உங்களது வேலையில் இருந்து முடிந்தவரை நேரத்தை ஒதுக்கி ஓய்வெடுங்கள். ஏனென்றால் கடந்த காலத்தில் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தை அனுபவித்திருக்கிறீர்கள். எனவே இந்த வாரம் புதிய செயல்களில் ஈடுபடுவதன் மூலம் உங்களை மகிழ்விப்பது உங்களுக்கு உடல் ரீதியான ஓய்வு அளிக்க மிகவும் உதவிகரமாக இருக்கும். எனவே அதிக சோர்வான வேலைகளில் இருந்து விலகியிருப்பது நல்லது. முந்தைய மதிப்பீடுகளின்படி இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் உங்கள் நிதிநிலை பெரிய அளவில் மேம்படும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் பணத்தை எல்லா வகையிலும் சேமிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்த சில பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய வாய்ப்பும் உள்ளது. எனவே ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது அவசரப்படாமல் பொறுமையுடனும் மிகுந்த ஞானத்துடனும் எந்த முடிவையும் எடுங்கள். இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்கள் மூத்த சகோதரர் அல்லது சகோதரியின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் எந்த பெரிய பிரச்சனையிலிருந்தும் வெற்றி பெறுவீர்கள். இருப்பினும் இதற்காக உங்கள் பிரச்சனைகளை எந்த தயக்கமும் இல்லாமல் அவர்களிடம் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். தொழிலைப் பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையையும் பின்னர் ஒத்திவைக்காமல் தேவையற்ற தாமதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அப்போதுதான் பணியில் உள்ள மூத்தவர்களின் ஆதரவையும் பாராட்டையும் பெற முடியும். வெளியூர் சென்று படிக்கும் எண்ணத்தில் இருந்த மாணவர்கள் இந்த வாரம் பொறுமையாக இருந்து கடின உழைப்பை தொடர வேண்டும். ஏனெனில் இப்படி செய்தால் மட்டுமே வார இறுதியில் வெற்றியை அடைய வாய்ப்புகள் அதிகம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்த ஒரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. நீங்கள் அவ்வப்போது சில சிறிய உடல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டாலும் உங்கள் ஆரோக்கியம் முந்தைய காலங்களை விட கணிசமாக மேம்படும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான மாற்றங்களை உணருவீர்கள். இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் உங்களின் சில சாதனங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் அல்லது ஏதேனும் கேஜெட் சேதமடைய வாய்ப்புகள் உள்ளன. இதில் நீங்கள் உங்கள் நிதி திட்டமிடலுக்கு அப்பால் சென்று உங்கள் கூடுதல் பணத்தை கூட செலவிட வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பொருட்களை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொள்வது நல்லது. சந்திரன் ராசியிலிருந்து எட்டாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் உள்ள பலரின் திடீர் உடல்நலம் மோசமடையலாம். இதனால் மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஏற்படலாம். எனவே ஆரம்பத்திலிருந்தே வீட்டின் தூய்மையை கவனித்து வீட்டில் காரமான உணவுகளை சமைப்பதைத் தவிர்க்கவும். உங்கள் முதலாளியின் மோசமான மனநிலையால் இதுவரை அவருடன் நீங்கள் சங்கடமாக இருந்ததைப் பற்றி பேச இந்த வாரம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் அவர்களின் நல்ல மனநிலை அலுவலகச் சூழல் முழுவதும் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக இப்போது நீங்கள் உங்கள் கருத்துக்களைப் பற்றி அவர்களுடன் வெளிப்படையாக பேசுவதைக் காணலாம். இந்த வாரம் பல மாணவர்களுக்கு அவர்களின் கடின உழைப்பின் பலனை கொடுத்து வெற்றியை அடைய ஞான தேவன் செயல்படுவார். இதனுடன் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களும் இந்த நேரத்தில் அதிர்ஷ்டத்தின் பக்கம் இருப்பார்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் சந்திரன் ராசியிலிருந்து ஒன்பதாவது வீட்டில் வியாழன் அமைவதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு இயல்பை விட சற்று சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வாரத்தின் ஆரம்பம் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இருப்பினும் இந்த வேடிக்கை மற்றும் விருந்து நேரத்தில் நீங்கள் மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். ஒட்டுமொத்தமாக இந்த வாரம் பொருளாதார அம்சத்திலிருந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாபம் மற்றும் உங்கள் நிதிநிலையை வலுப்படுத்த பல வாய்ப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. எனவே சரியான உத்திகளை உருவாக்கி அதைப் பற்றி திட்டமிடுவதன் மூலம் மட்டுமே அதை பயன்படுத்த முயற்சிக்கவும். எதிர்காலத்தில் நீங்கள் திடீர் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் அவற்றை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருப்பீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து ஏழாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் உங்கள் தாராளமான நடத்தையால் உங்கள் குடும்பத்தினர் தேவையற்ற அனுகூலங்களைப் பெறுவதை உணர்வீர்கள். இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். ஆனால் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் உங்கள் இயல்பில் சில மாற்றங்களைக் கொண்டு வரவும் வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்திருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு மற்றும் பணியிடத்தில் உயர் பதவிகள் கிடைக்கும். கல்வி ஜாதகத்தின்படி இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் கல்வித்துறையில் பல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். இதன் காரணமாக உங்கள் இயல்பில் ஆக்கிரமிப்பு அதிகரிப்பதோடு எரிச்சலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருக்கும் போது நீங்கள் அதிகமாகச் சிந்திப்பதை தவிர்க்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ஆறாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியம் முன்பை விட சிறப்பாக இருக்கும். இருப்பினும் சில பருவகால பிரச்சனைகள் உங்களைத் தொடர்ந்து தொந்தரவு செய்யும். எனவே நீங்கள் இந்த நேரத்தில் உற்சாகமான மற்றும் ஓய்வெடுக்கும் செயல்களில் ஈடுபட்டால் இந்த சிறிய பிரச்சனைகளில் இருந்து பெரிய அளவில் வெற்றி பெறலாம். கிரகங்களின் நிலைப்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த பலன்களை தரும். இது தவிர சமூகத்தில் உங்கள் நிலையை வலுப்படுத்தவும் உங்கள் செல்வத்தை அதிகரிக்கவும் இந்த நேரத்தில் பல அற்புதமான வாய்ப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. பெரும்பாலும் நீங்கள் மற்றவர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் திட்டங்களை உருவாக்குகிறீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அவ்வாறு செய்வது உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். எனவே இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்பத்தினர் தீர்மானிக்க வேண்டாம். அப்போதுதான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் வாரத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு மீதமுள்ள நேரத்தை உங்கள் காதலரின் அரவணைப்பில் செலவிட விரும்புவீர்கள். அனைத்து வேலைப்பணிகளையும் சரியான நேரத்தில் முடிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் உங்களின் கடந்த கால சச்சரவுகள் அனைத்தையும் முடித்துக்கொண்டு அவர்களுடனான உறவை மேம்படுத்துவதில் வெற்றி பெறுவீர்கள். இது உங்களது இமேஜுக்கு மட்டும் நன்மையை ஏற்படுத்தாது. அவ்வாறு செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் உங்கள் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளையும் அதிகரிக்க முடியும். இந்த வாரம் உங்கள் உயர்கல்விக்கு வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் நீண்ட காலமாக உங்கள் உயர்கல்விக்காக ஏதேனும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் அதில் முழுமையான வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இதற்காக நீங்கள் உங்கள் எதிர்காலத்தைப் பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மற்றும் அற்ப விஷயங்களில் உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்திருப்பதால் நினைத்தாலும் செய்ய முடியாமல் போன கால யோகம், உடற்பயிற்சி போன்ற பணிகளை இரவு உணவிற்குப் பின் சிறிது நேரம் ஒதுக்கி முடிக்க நினைக்கலாம். இருப்பினும் இதற்காக உங்கள் வேலை முடிந்தவுடன் உங்கள் அலுவலகத்தை சரியான நேரத்தில் விட்டுச் செல்ல வேண்டும். சரியான நேரத்தில் இரவு உணவை சாப்பிட்டுவிட்டு வீட்டிற்கு வெளியே சிறிது தூரம் நடந்த பிறகு நீங்கள் அதை ஜீரணிக்க முடியும். எனவே இந்த திசையில் உங்களுக்கு அதிக முயற்சி தேவைப்படும்.
இந்த வாரம் உங்களிடமிருந்து எந்தெந்த நபர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் தேவைப்படும் போது உங்களுக்கு பணம் இல்லாமல் போகலாம். எனவே இப்போது உங்கள் செலவுகளை அதிகமாக அதிகரிப்பதை தவிர்க்கவும் மற்றும் ஒவ்வொரு வகையான பரிவர்த்தனைகளைச் செய்யும் போதும் அதிகபட்ச எச்சரிக்கையுடன் செயல்படவும். குடும்ப வாழ்க்கையைப் பற்றி பேசுகையில், சந்திரன் ராசிக்கு ஏழாவது வீட்டில் வியாழன் அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்கள் ராசிக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கும் நேரமாக இது இருக்கும். மேலும் சாப்பிடுவதற்கு பல நல்ல உணவுகள் உங்கள் முன் இருக்கும். இதன் காரணமாக முதலில் எதைத் தேர்ந்தெடுப்பது என்ற சிக்கலை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்கள் ராசியில் உள்ள அதிகபட்ச கிரகங்களின் நிலை இந்த காலகட்டத்தில் உங்களில் சிலருக்கு உங்கள் விருப்பப்படி இடமாற்றம் அல்லது வேலையில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று கூறுகிறது. இருப்பினும் இதற்காக நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் மேலதிகாரிகளுடன் உங்கள் உறவை மேம்படுத்த வேண்டும். இந்த வாரம் இதுவரை உங்களை மதிப்பற்றவர்களாக கருதிய மக்கள் அனைவருக்கும் உங்கள் கடின உழைப்பால் நல்ல முன்மாதிரியாக விளங்கி வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சனி சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் இருப்பதால் உங்களின் பிஸியாக இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் இது என்றென்றும் உண்மையாக இருக்கும் என்று தவறாக நினைக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருக்காதீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கையையும் ஆரோக்கியத்தையும் மதிக்கவும், நல்ல தினசரி வழக்கத்தை பின்பற்றவும். இல்லையெனில் எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த வாரம் உங்களில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளை கண்டறிந்து நல்ல லாபத்தை பெற முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையொப்பமிடுவதற்கு முன் அவற்றை கவனமாக படிக்கவும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மற்றவர்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்ப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடன் சில எரிச்சலை உணரக்கூடும். இது உங்களுக்கு மட்டுமே சிக்கலை ஏற்படுத்தும். எனவே உங்கள் எதிர்பார்ப்புகளை ஆரம்பத்திலேயே கட்டுக்குள் வைத்திருங்கள். எதற்கும் பிறரை அழுத்தம் கொடுக்காதீர்கள். இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் அமைவதால் வேலையில் இருக்கும் ஓய்வு நேரத்தில் மொபைலில் வெப் சீரிஸை பார்ப்பது மேலதிகாரிகளுக்கு பிடிக்காமல் போகலாம். இது அவர்களுக்கு முன்னால் இருக்கும் உங்கள் படத்தையும் பாதிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் நிறுவனத்தில் அதிகபட்ச கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் உங்கள் தவறான நிறுவனத்தால் பள்ளி அல்லது கல்லூரியில் உங்கள் இமேஜ் சேதமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக உங்கள் ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவதையும் நீங்கள் இழக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. கடந்த வாரத்தில் அஜீரணம், மூட்டு வலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை அலட்சியப்படுத்திக் கொண்டிருந்தவர்கள் இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். உங்களின் இந்த முயற்சிகளைக் கண்டு உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உற்சாகமாக இருப்பார்கள். மேலும் உங்களை உற்சாகப்படுத்துவார்கள். இந்த வாரம் சந்திரன் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள். மேலும் நீங்கள் எதிர்பாராத சில எதிர்பாராத லாபம் திடீரென்று கிடைக்க வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த லாபத்தில் ஒரு சிறிய பகுதியை சமூகப் பணிகளுக்கும் பயன்படுத்த வேண்டும். இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் சிறிது செலவு செய்ய வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பப் பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டியிருக்கும் மற்றும் அவற்றில் தேவையான முன்னேற்றங்களைச் செய்ய வேண்டியிருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் வேலையின் முடிவுகளும் லாபங்களும் உங்களைப் பொறுத்து இருக்கும். ஆனால் உங்கள் மனதில் அதிக ஆசை உங்களை திருப்திப்படுத்தாது. மேலும் நீங்கள் தொடர்ந்து அதிக முயற்சியில் ஈடுபடுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவற்றை அவசரமாக ஒரு இடத்தில் வைப்பீர்கள், பின்னர் அவற்றை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் நீங்கள் வேலையுடன் சேர்ந்து உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சிறிது நேரம் ஒதுக்குவது நல்லது. ஏனெனில் இந்த நேரம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு சிறப்பாக இருக்கும். இதனுடன் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில் சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாவது வீட்டில் சனி அமைவதால் உங்கள் பணிச்சுமை அதிகரிக்கலாம். ஆனால் இந்த பணியிடத்தின் அழுத்தம் உங்கள் மனதில் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். இந்த வாரம் உங்கள் பணத்தை மது, சிகரெட் போன்றவற்றுக்குச் செலவிடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் அவ்வாறு செய்வது உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கும். ஆனால் அது உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் உள்ள மற்ற உறுப்பினர்களிடையே குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு குடும்ப அமைதி குலைந்து போகலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இல்லையெனில் நீங்கள் அவர்களின் தகராறில் சிக்கிக்கொள்ளலாம். இந்த வாரம் அலுவலகத்தில் உள்ள எவருடனும் அல்லது நீங்கள் அடிக்கடி வாதிடுபவர்களுடனும் அல்லது மோசமாக பழகுபவர்களுடனும் நன்றாக பேசுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் சேர்ந்து சில புதிய மற்றும் முக்கியமான திட்டங்களின் பொறுப்பை பெறலாம்.
இதன் விளைவாக இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் ஒருவரையொருவர் மனக்கசப்பு மற்றும் புகார்களை மறந்து ஒரே இலக்கை அடைவதற்காக செயல்படுவதைக் காணலாம். இந்த வாரம் மாணவர்கள் தங்கள் புத்தகங்கள் அல்லது கல்வி தொடர்பான குறிப்புகளை சரியான மற்றும் பாதுகாப்பான இடத்தில் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் அவற்றை அவசரமாக ஒரு இடத்தில் வைப்பீர்கள், பின்னர் அவற்றை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்படலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. ஆரோக்கிய ஜாதகம். ஆரோக்கியத்தின் பார்வையில் வழக்கத்தை விட இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த வாரம் உங்கள் ராசி அதிபதியின் பார்வை உங்களை எந்த ஒரு பெரிய நோயாலும் துன்பப்படுத்தாது. அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்தாலும் முந்தைய காலங்களை விட சந்திரன் மூன்றாம் வீட்டில் குருபகவான் அமைவதால் உங்கள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு நேர்மறையாக காணப்படும். உங்கள் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த வாரம் நீங்கள் பல வழிகளில் தொடர்ந்து பணம் பெறுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த வார தொடக்கத்தில் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஒரு நல்ல திட்டத்தை உருவாக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். ஏனெனில் இதைச் செய்வதன் மூலம் மட்டுமே உங்கள் பணத்தை அதிக அளவில் செலவழிப்பதில் இருந்து சேமிப்பது மட்டுமல்லாமல் அதை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். இந்த நேரத்தில் பணியிடத்தில் உங்கள் மீதான பொறுப்புகளின் சுமை ஆரம்பத்திலிருந்தே அதிகரிக்கலாம். இது உங்கள் தொழிலில் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஆனால் இந்த புதிய பொறுப்புகள் உங்களுக்கு சில மன அழுத்தங்களை தரக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களை அமைதியாகவும் எல்லா வகையான மன அழுத்தங்களிலிருந்தும் விலகியிருக்க முயற்சி செய்யுங்கள். இந்த வாரம் உங்களின் பல பாடங்களை புரிந்து கொள்வதில் இருந்த அனைத்து விதமான சிரமங்களிலிருந்தும் விடுபட வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் இந்த நேரத்தில் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து உங்களை விடுவிப்பதில் நீங்கள் முழுமையாக வெற்றி பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த முடியும். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசிபலன் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை. இந்த வாரம் சந்திரன் பன்னிரண்டாம் வீட்டில் சனி அமைவதால் உங்கள் ஒவ்வொரு நாளையும் உடற்பயிற்சி, யோகா அல்லது உடற்பயிற்சியுடன் தொடங்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் இதைச் செய்ய ஊக்கப்படுத்தினால் உங்களையும் அவர்களையும் ஆரோக்கியமாக வைத்திருப்பதில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஏனென்றால் காலை நேரம் என்பது உங்களைப் பற்றி நீங்கள் நன்றாக உணர ஆரம்பித்து நாள் முழுவதும் உங்களை நேர்மறையாக வைத்திருக்கும் நேரம். எனவே இதை உங்கள் தினசரி வழக்கத்தில் சேர்த்து தொடர்ந்து செய்ய முயற்சி செய்யுங்கள்.
இந்த வாரம் வியாழன் சந்திரனின் ராசியில் இரண்டாம் வீட்டில் அமைவதால் உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த யோசனைகளை சரியான திசையில் பயன்படுத்தி நல்ல நிதியைப் பெறுவது முக்கியம். அவர்களிடமிருந்து பலன்கள். இதன் காரணமாக சில சிறந்த புதிய யோசனைகள் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே பயனற்ற விஷயங்களில் நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் முயற்சிகளை சரியான திசையில் தொடருங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் சிறந்த நிலை உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு வழக்கத்தை விட சிறப்பாக உள்ளது. இந்த சாதகமான சூழ்நிலை உங்கள் குடும்ப உறுப்பினர்களை ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை அதிகரிக்க உதவுகிறது. அதே நேரத்தில் அனைத்து வகையான மனப்பிரச்சனைகளிலிருந்தும் அவர்களை விடுவிக்கும். இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்ப உறுப்பினரின் நடத்தை நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலை மற்றும் முன்னுரிமைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் பணித்திறனும் படைப்பாற்றலும் விரிவடையும். அத்தகைய சூழ்நிலையில் அதை சரியான முறையில் பயன்படுத்தி ஒவ்வொரு வாய்ப்பிலிருந்தும் உங்கள் வாழ்க்கையை முடிவு செய்யுங்கள். இந்த வாரம் மாணவர்கள் இன்னும் தயாராகாத கல்வி தொடர்பான முடிவை எடுக்க வேண்டும். இதனால் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் எந்த விதமான முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் ஒரு முப்பரை அணுகுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன்.